Hello friends, welcome to Mahesh YouTube channel. எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆனால் அதை எப்படி செலிப்ரேட் பண்ணுறதுன்னு தாங்க தெரியலை. இந்த ஊரில் மழை சோன்னு அடிக்குது. புயல் இருக்குன்னு சொன்னாங்க. சரியான மழைங்க. விடிய விடிய நைட்டெல்லாம் மழை. அது போக காலையிலேருந்து இப்போ வரைக்கும் லைட்டாக வெறிக்கவே இல்லை, கதவே திறக்க முடியல. இந்த பாருங்க, தெரியுதா மழை? நம்ம வீட்டிலேருந்து எடுக்கிற வீடியோங்க இது. லைட்டாக வெறிச்சிச்சு. சரி வெளியில் வந்து பார்ப்போமேன்ட்டு கதவை திறந்துட்டு வெளியில் வந்தேன். வெறிச்சிருக்கேன்னு நினச்சா திரும்ப பிடிச்சிருச்சு மழை. சும்மாவே எங்கள் ஊருக்கு அப்படி மழை வரும். இதில் புயல் இருக்குன்னு சொன்னால் விடவா செய்யும்? சரியான மழைங்க. நல்ல வேளை பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூலில் லீவ் விட்டுட்டாங்க. அதுலேயும் எங்கள் பாப்பா அவங்களுக்கு செகண்ட் டேர்மும் முடிஞ்சிருச்சு. நல்ல வேளை 7ஆம் தேதியோடையே உங்களுக்கு செகண்ட் டேர்ம் முடிஞ்சு லீவ் விட்டுட்டாங்க. அதனால் ரெண்டு பேருமே வீட்டில் தான் இருந்தாங்க. இல்லைன்னா அந்த பிள்ளைகள்லாம் அந்த ஊர் கிளைமேட்டுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். கை கால்லாம் விரைச்சி போயிடும். அந்த பெரியவங்களாலேயே தாங்க முடியாது. சின்ன பிள்ளைகள்லாம் ஸ்கூலில் போய் உட்காந்து எந்திரிச்சு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். கடைக்கும் போகலங்க. இப்படி மழையில் அங்கே போய் உட்காந்து என்ன பண்ண முடியும்? அதனால் கடைக்கும் போகலை. சரி இன்னைக்கு கார்த்திகை தீபம், எப்பவுமே வீட்டில் இருக்க முடியாது. எல்லா வருஷமும் கடைக்கு போயிடுறதுனால கடையில் தான் தீபம் வைப்பேன். பாப்பா அவங்க பெரியம்மா வீட்டில் இருக்கிறதுனால வீட்டில் அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. சாயந்தரமாக பிள்ளைகள்லாம் கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் வச்சு அது ஒரு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்க. சரி இந்த வருஷம் நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம செய்யலாம்னு நினச்சா இங்கே இந்த மழை விட மாட்டேங்குது. கதவும் திறக்க முடியாது, தீபம் வெளியில் வைக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு மழை இருக்குது. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. வேலைக்கு எங்கேயும் போக முடியல, கதவு திறந்து வெளியிலேயே வர முடியல. அப்படியே மாடியில் போய் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தேங்க. மேலே வந்து கதவை திறந்து பார்த்தா இப்படி இருக்குது பாருங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு பூ இருக்கும், சரி பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு மேலே வந்தேன். மேலே வந்தால் பூவும் இல்லை. இந்த மலைக்கு பூத்த பூவெல்லாம் அப்படியே வாடி தொங்குது. இந்த பாருங்க, செம்பருத்தி ஒன்று ரெண்டு செம்பருத்தி பூத்துருக்கு. ஆனால் பறிக்க முடியாதுங்க. தண்ணியோட வெயிட்டு தாங்க முடியாமல் அப்படியே சாஞ்சிருச்சு. சாரல் மழை அதுலேயே அடிக்கிறதுனால பூவெல்லாம் நிமிர்ந்தே நிற்கலை. தெரியுதா?
கொடைக்கானலில் மழை வந்துச்சுனாலே எரிச்சலாக இருக்குங்க. கீழேலாம் கூட மழை வந்துச்சுன்னா ஒன்றும் பெருசாக தெரியாது. இங்கே ஒரு பக்கம் குளிரும், ஒரு பக்கம் வேலை வெட்டிக்கு எங்கிட்டும் யாரும் போக முடியாது, வர முடியாது, எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு ப்ளஸ்ஸுனால் கீழே மாதிரி இங்கே தண்ணி தேங்காதுங்க. இப்போ பிளைன்ஸ்லாம் வந்தோம்னா தண்ணி நல்லா தேங்கிரும், கால் வச்சே நடக்க முடியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லை, எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி ஓடிரும், தண்ணி தேங்காது, தண்ணி எங்கேயுமே நிற்காது. தாங்க தெரியுதா கொடைக்கானலோட நிலவரம் இன்னைக்கு கிளைமேட்டு. மணி 12:30 ஆகுது, வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி, 12:30. இப்படி தாங்க இருக்குது எங்கள் ஊர். எல்லாம் இருக்கிறத சூடாக சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா கம்பளியெல்லாம் பொத்திட்டு வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருப்பாங்க. இதில் என்ன ஸ்நாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நல்லா கம்முன்னு சாப்பிட்டுட்டு டிவியை பார்த்துட்டு ஜாலியாக படுத்து தூங்க வேண்டிதான். கீழேலாம் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் கொடைக்கானலில் இப்படி தாங்க இருக்குது. அதுவும் கடை பக்கம்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம வீட்டு சைடே இப்படி இருக்குன்னா கடை பக்கம்லாம் சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். ஓகேங்க, கார்த்திகை தீபத்தை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். Thank you, bye friends.